அனைவருக்கும் வணக்கம் கண்ணிராசினிகளுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியான உறுதி அப்படி இன்றைய நாளில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் குறிப்பா இன்றைய நாள் என்ன நாள் என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அந்த வகையில இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் தை அமாவாசையாக கருதப்படுகிறது அதாவது அமாவாசைகளில் மிக முக்கியமான அமாவாசைகள் ஒன்றாக இருக்கும் தை அமாவாசைக்கு பல்வேறு வழிபாட்டிற்கு மிகவும் அமாவாசை ஏற்றதாக அமைகிறது அது மட்டுமில்லாமல் அமாவாசை என்றார் அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்குரிய நாளாகும் சமஸ்கிருதத்தில் அமா என்றால் ஒன்று சேர்வது வாசிய என்றால் வசிப்பது என்று பொருள் அதாவது அமாவாசை என்பது முன்னோர்கள் ஒன்று சேர்க்கும் சேர்ந்து பூமிக்கு வரும் நாள் என்பதை குறிப்பிடுவதே இந்த நாளை அமாவாசை என குறிப்பிடுகிறோம் அது மட்டுமில்லாமல் மாதத்தின் மத்தியில் வரும் திதியாக அமாவாசை அமைகிறது தமிழ் மாதங்களில் பத்தாவது மாதமாக வரும் தை மாதத்தில் வரும் அமாவாசை மிக மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது முன்னோர்களின் ஆசையை பெறுவதற்கு மிகவும் ஏற்ற அமாவாசை நாளாக தை அமாவாசை கருதப்படுது பித்திருதோஷம் நீங்கி ஆரோக்கியம் செல்வ வெற்றி மகிழ்ச்சி அமைதி ஆகியவை கிடைப்பதற்கு வழிபட வேண்டிய நாளாகவும் அமாவாசை திதி வந்தாலும் தை ஆடி மற்றும் புரட்டாசி மாதங்களில் வரும் மூன்று அமாவாசைகள் மிக மிக முக்கியமானதாக அமைகிறது மற்ற அமாவாசைகளில் விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறி இருந்தாலும் இந்த மூன்று அமாவாசைகளில் கண்டிப்பாக முன்னோர் வழிபாட்டினை முறையாக மேற்கொள்ள வேண்டும் அதாவது இந்த இவற்றின் தை அமாவாசை என்பது தை மாதத்தில் துவங்கி ஆணி மாதம் வரையிலான உத்தரானிய காலத்தில் வரும் முதல் அமாவாசையாகும் ஆகும் பித்ருதோஷம் பித்ருசாபம் நீங்க வேண்டும் என்பவர்கள் தை அமாவாசையில் வழிபாட்டினை தவறாமல் மேற்கொள்ள வேண்டும் ஒருவர் இறந்த பிறகு அவரது ஆன்மாவானது உடலில் இருந்து பிரிந்து பரலோக பயணத்தை துவங்குகிறது அப்படி செல்லும் ஆன்மா முதலில் முன்னோர்களின் உலகமான பித்ருலோகத்தை அடையும் அவர்களின் கர்மாவிற்கு ஏற்ப அடுத்த பிறவியை எடுக்கும் பித்லோகத்திலேயே தங்கியிருக்கும் இதற்கிடையில் பித்லோகத்தில் இருக்கும் போது பசி தாகம் ஏற்படும் ஆனால் உடல் இல்லாத நிலையில் இருப்பதால் அவர்களால் எதையும் சாப்பிட முடியாது இதனால் தங்களுக்கு தேவையான உணவுகளை பெறுவதற்காக அவர்கள் முந்தைய வாழ்விடமான பூமிக்கு வருகிறார்கள் இங்கு அவர்களின் சந்ததிகள் முறையாக மந்திரங்கள் உச்சரித்து சடங்குகளை செய்வது எள்ளும் தண்ணீரும் இறைப்பதன் மூலம் முன்னோர்களுக்கு தேவையான உணவும் தண்ணீரும் கிடைத்து அவர்களின் பசி நீங்கி திருப்தி அடைகிறார்கள் இதனால் மனம் மகிழ்ந்து தங்களின் சந்ததிகளை ஆத்மாக்கள் தங்களின் சந்ததிகளை அந்த ஆத்மாக்கள் வாழ்த்தி செல்கின்றன அதனால் இன்றைய நாளில் முன்னோர்களை வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய வாழ்வில் ஏற்பட்டு கொண்டிருக்கும் அனைத்து தடங்களும் தாமதங்களும் நீங்கி நல்ல முன்னேற்றம் ஏற்படும்